அனைவருக்கும் வணக்கம். ஔஷதம் சித்த மருத்துவ மையத்தின் சார்பாக உங்களின் மருத்துவர் Dr. M. Kalaivanan. இந்த பகுதியில் முத்திரைகளை பற்றி நம்ம தொடர்ந்து பார்க்கறதால இன்றைக்கி ஒரு முத்திரை பார்க்கலாம். என்னென்னா அங்குஸ்த முத்திரைன்னு பேர். இது எப்படி பண்ணணும்னா, கட்டவிரல், இந்த கட்டவிரலோட ஆன்மீக பெயர் தான் அங்குஸ்தர். அது எப்படி பண்ணணும்னா, கைகள் வலது கையை அப்படி பிடிச்சிட்டு இடது கையாக 4 விரல்கள் இருக்குல்ல, அதை கட்டை விரலை பிடிச்சிட்டு இந்த ஒரு விரல் இடது கையோட கட்டை விரலை மூடி இருக்கிற மாதிரி இருக்கணும். இதுதான் அங்குஸ்த முத்திரைன்னு சொல்லுவாங்க. இந்த அங்குஸ்த முத்திரை எதுக்கெல்லாம் பயன்படும் அப்படின்னு பார்த்தோம்னா, முதல்ல கட்டை விரலோட சிறப்புகள் என்னென்னா, அது நெருப்பு பூதத்தோட நம்ம தொடர்புடையது. கிரகங்களோட பாதிப்பும் ஒவ்வொரு விரலில் இருக்கும். அப்போ கட்டை விரலில் எந்த கிரகத்தோட பாதிப்பு அதிகமாக இருக்குன்னா, செவ்வாய் கிரகத்தோட பாதிப்பு ரொம்ப அதிகமாக இருக்கும். அதுக்கு தான் தொடர்பு படுத்துவாங்க. வேறு என்னென்னா, கிளான்ஸை பொறுத்த வரைக்கும் பிட்யூட்டரி கிளாண்ட், பீனியல் கிளாண்ட், இந்த ரெண்டுமே இந்த கட்டை விரலோட தொடர்புடையது. அதே போல் அக்குப்ரெஷர் பாதையில் நுரையீரல் சார்ந்த சேனல் இந்த கட்டை விரலுக்கு வரும். அப்போ இந்த அங்குஸ்த முத்திரை ஒரு 20 நிமிஷம் நம்ம கண்ணை மூடி நம்ம பண்ணும்போது இந்த விஷயங்கள் எல்லாமே அதில் கனெக்ட் ஆகும். சக்கரங்களை பொறுத்த வரைக்கும் மணிப்பூரக சக்கரம் தான் கட்டை விரலோட தொடர்புடையது. இப்போ மணிப்பூரக சக்கரம் தொப்புள் பகுதியில் இருக்கும். இந்த மாதிரி அங்குஸ்த முத்திரை பண்ண பிறகு ஒரு கண்ணை மூடி அமைதியாக உட்காரணும். நீங்கள் ஆசனங்கள் பத்மாசனம், சுகாசனம், வஜ்ராசனம், எந்த ஆசனம் உங்களுக்கு தெரியுதோ அதன்படி நீங்கள் உட்காரலாம். நீங்கள் ஏதோ மேட் போட்டு தான் உட்காரணும். ஈஸ்ட் டைரக்ஷன் ஃபேஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி அங்குஸ்த முத்திரை பண்ணும்போது கண்ணை மூடி சுவாசத்தை கவனிக்கணும். அதை கவனிக்கும் போது தொப்புள் பகுதியில் ஒரு ஒளி தெரிகிற மாதிரி நம்ம கற்பனை பண்ணிக்கணும். அந்த ஒளி தெரிஞ்ச பிறகு எங்கெல்லாம் வலி இருக்கும், இப்போ இடுப்பு வலியாக இருக்கலாம், மூட்டு வலியாக இருக்கலாம், கழுத்து வலியாக இருக்கலாம், எந்த வலி வேணால் இருக்கலாம். அந்த வலி போகிற மாதிரி நம்ம கற்பனை பண்ணிக்கணும். எப்படியும் சுவாசத்தை இழுத்து வெளியே விடும்போது அந்த வலி வெளியே போகிற மாதிரி நம்ம கற்பனை பண்ணிக்கணும். அப்படி பண்ணும்போது உடம்புல இருக்க வலிகள் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியேறும். எல்லா ஆர்கன்ஸும் பலப்படுத்தும். ஏன்னா நெருப்புக்கும் நம்ம உடம்புக்கும் என்ன தொடர்பு இருக்குன்னா பசி தான். பஞ்சபூதத்தில் தீபூதம் நம்ம உடம்புல பசியாக இருக்குது. அதாவது உடல் பசியும் அதுதான், காம பசியும் அதுதான். அதை நம்ம கட்டுப்பாடுக்குள்ளே கொண்டு வரதுக்கு இந்த அங்குஸ்த முத்திரை ரொம்பவே நமக்கு உதவியாக இருக்கும். அதே போல் கட்டை விரலுக்கும் தன்னை உணர்வதற்கும் ரொம்ப தொடர்பு உண்டு. இன்றைக்கி நிறைய பேருக்கு என்ன பிரச்சனைனா, தனக்கு என்ன தேவை, தனக்கு என்ன பிடிக்கும், நம்மளோட லைஃப்பில் என்ன கோல் நம்ம செட் பண்ணணும், ரொம்ப கன்ஃபியூஷன்ஸ்ல இருப்பாங்க. குழப்பங்கள், மனக்குழப்பங்கள் அதிகமாக இருக்கிறவங்களுக்கு இந்த அங்குஸ்த முத்திரை ரொம்ப சிறப்பாக வேலை செய்யும். இந்த மாதிரி தான் முத்திரை பண்ணணும். இந்த மாதிரி ஒரு 20 நிமிஷம் பண்ணலாம். இந்த முத்திரை பண்ண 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 என்ன ஆகும்னா, உடம்புல இருக்கிற பிரச்சனைகள், வலிகள் எங்கே இருந்தாலும் அது வந்து சரியாகும். ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் இந்த மாதிரி பண்ணிவிட்டு அடுத்தது அடுத்த கையில் பண்ணணும். அதே மாதிரி இதே பொசிஷனில் நம்ம வந்து பண்ணணும். இந்த பொசிஷனில் பண்ணும்போது அங்குஸ்த முத்திரை வந்து ரொம்ப சிறப்பாக செயல்படும். ரெண்டு விரல் கையிலையும் மாற்றி மாற்றி பண்ணணும். முதல்ல வந்து வலது பக்கம் பண்ணிவிட்டு அப்புறம் இடது பக்கம் பண்ணணும். இப்படி பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா உடம்புல இருக்கிற நரம்புகள் வந்து பலமடையும், இரத்த ஓட்டம் வந்து சீராகும், எந்த ஆர்கன்ஸ் வந்து பலவீனமாக இருக்கும் அதெல்லாம் வந்து சரியாகும். எல்லாத்துக்கும் நம்ம வந்து இந்த அங்குஸ்த முத்திரை பண்ணலாம். மிக முக்கியமாக பார்த்திங்கன்னா இந்த பசி பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு, செரிமான பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு, கல்லீரல் சார்ந்த பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த அங்குஸ்த முத்திரை மிக சிறப்பாக வேலை செய்யும். இந்த மாதிரியான முத்திரைகளை வந்து செய்யும்போது உடம்புக்கு வந்து எந்த பாதிப்பும் இருக்காது. ரொம்ப ஆரோக்கியமான விஷயம். எப்பெல்லாம் உங்களுக்கு ஓய்வாக இருக்கும்போது அப்போல்லாம் இந்த அங்குஸ்த முத்திரை செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.